ஆ வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபதாந்தேதி இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம லாஸ்ட் எண் இன்றைக்கி முடிச்சிடுறோம். நம்ம வந்து திரும்ப வெட்னஸ்டே புதன்கிழமை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். இருபத்தி ஒன்றாந்தேதி நம்ம பிறந்தவங்களுக்கு இப்போ இருபதாந்தேதியோட இன்றைக்கி நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அப்போ மேச ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் நம்மளுக்கு சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு விஷயங்கள் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு கோச்சார பிரகாரம் நம்மளுக்கு வந்து அஷ்டம சனியோ இல்லை ஏழரை சனியோ இது மாதிரி இல்லைன்னாலும் நம்மளுக்கு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மூணு பத்து அப்படிங்கிற பார்வையை நம்மளுக்கு சனி பார்த்துருது. அது வந்து நம்மளுக்கு ஒரு துரதிர்ஷ்டமான நம்மளுக்கு விஷயந்தான். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து இது ஒரு சில சமயத்தில் நமக்கு தற்கொலை எண்ணங்கள் அப்படியே டக்குன்னு எட்டி பார்த்துட்டு நம்மளுக்கு போயிடும். ஏன்னா மேச ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் அந்தளவுக்கு நம்மளுக்கு தொந்தரவுகள் கொடுக்கும். ஆனாலும் நம்மளுக்கு ஒரு யோகமான விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஆனாலும் நம்மளுக்கு இது பாதகமான பலன்கள் தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் நம்மளுக்கு நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒன்றும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஏதாவது லிக்யூடு பொருள் லிக்யூடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நம்ம பண்ணோம்னா, தொழில்கள் நம்ம பண்ணோம்னா நம்ம சமாளிச்சுக்கலாம். மற்ற ஏதாவது நம்ம பொருள்கள் இல்லை மற்ற தொழில்கள் நம்மளுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சிரமத்தில் தான் கொடுக்கும். அதனால் இந்த எண்களுக்கு உண்டான சாதக பாதங்கள், இந்த ராசிக்கு உண்டான சாதக பாதங்கள் உண்டான எண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லுவாருங்க. நன்றிங்க.
முதல்ல பாதகமான எண்களை பார்த்துடலாங்க. முதல்ல பாதகம் பாதகமான எண்களை பார்த்துடலாம். ஏன் பாதகமான எண்கள் அப்படின்னா இங்கே வந்து சரியில்லை, அதனால் கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறது இதோட இடத்துக்கு சரியில்லாத எண்களாக இருக்கனால இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு பாதகமான எண்கள். சரிங்களா? சாதகமான எண்கள் இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. சாதகமான எண்கள் வந்து இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. இந்த எண்களை பயன்படுத்தினா வெற்றி பெறலாம். சரி, இந்த எண்களை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து புதன்கிழமை தொடர்ச்சி, இதோட இன்றைய இன்றைய தொடர்ச்சி வந்து ஒரு புதன்கிழமை நடக்குதுங்க. அந்த அந்த அன்னைக்கு பேசுவோம். இது எப்படி எங்கே பயன்படுத்தணும், எந்த மாதிரி பயன்படுத்தணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கம் தரோம். சரிங்களா? நன்றி. அடுத்தபடியாக வந்து
ரிஷபம் துலாம்.
ரிஷபத்தில் மற்றும் துலாத்தில் உள்ள இருபதாம் தேதிக்கு உண்டான பலன்களை பற்றி திரு கே எஸ் அவர்கள் பேசுவாங்க.
இருபதாம் தேதியில் பிறந்த அன்பர்களே, நீங்கள் ரிஷாம் துல் ரிஷபம் துலாம் ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா என்ன மாதிரி பலன் இருக்கும்? இருபதுங்கிறப்போ உங்களுக்கு முன்னேற்றத்தில் தான் எப்பயுமே குறிக்கோள் இருக்கும். அந்த முன்னேற்றத்துக்கு உண்டான ராசிகளாக தான் நீங்கள் துலாம் ரிஷப ராசிகள் இருப்பீங்க. எப்பயுமே உழைப்புக்கு அஞ்சாதவர் நீங்கள். ஆனாலும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எதிர்பார்ப்பீங்க. இதுதான் ரிஷபராசிக்காரங்களுடைய குணாதிசயமாக இருக்கும்.
இதே துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வியாபார தந்திரம் மிக்கவர்களாக இருப்பீங்க. ஏழை பணக்காரங்கிற விஷயமே பார்க்க மாட்டீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இடம் போட்டு தான் பழகுவீங்க. நமக்கு என்ன காரியம் ஆகும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு தூக்கி தூக்கலாக இருக்கும். அதனால் அவன் அங்கே பணக்காரன் ஏழைங்கனெல்லாம் பார்த்து பழக மாட்டீங்க. அந்த மாதிரி இதாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மா பாசம் அவ்வளோ இருக்கும். அம்மா சொன்னால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி பாசத்துக்கும் நேசத்துக்குரியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. சரிங்களா? இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, நீர் சம்மந்தப்பட்ட இது, இப்போ கேன் தண்ணி விற்கிறவங்க முதல் கொண்டு தண்ணீரில் புழங்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, விவசாயம் முதல் கொண்டு, அதே மாதிரி முத்து குளிக்கிற தொழில்கள் கொண்டு நீங்கள் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, லாட்ஜுகள், இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல சிறப்பான ஆண்டாக இருக்குது. நீங்கள் தைரியமாக முதல் போட்டு அதை செய்யலாம். உங்களுக்கு அது யோகத்தை தான் கொடுக்கும். லக்னங்களும் லக்னத உங்களுக்கு லக்ன பிரகாரமும் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்கும்போது இது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். பொதுவாகவே இப்போ அடுத்தடுத்து கோச்சாரத்தில் சித்திரை மாதத்துக்கு அப்புறம் குரு மாறுறாரு. அவரும் உங்கள் ராசிக்குள்ளே ரிஷபத்துக்குள்ளாரே வந்துடுவார். அதே மாதிரி துலாத்துக்கு ரெண்டாம் வீட்டையும் அவர் பார்த்துருவார். அப்போது ரா குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி உங்களுடைய ராசி லக்னங்களுக்கு ரெண்டாம் இடங்கள் பத்தாம் இடங்கள் எல்லாம் நல்ல கிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு வெற்றி அமிர்தமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஜெயிக்கலாம். ஜெயிக்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஆண்டு இந்த வருடம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு உண்டான சிறப்பான அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய நல்ல எண்களையும் தேவைப்படாத கெட்ட எண்களையும் ஐயா இப்போ சொல்லுவார்.
ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டான நல்ல எண்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு. இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, அறுபத்தாறு, அறுபத்தெட்டு எண்கள் சிறப்பை தரும். சிறப்பு தராத எண்கள் இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு சிறப்பை தராது இந்த எண்கள். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிதுனம் மற்றும் கன்னியாரில் இருபது எண்களை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத திரு நாடி சொன்னாலும் சொல்லுவாங்க.
கன்னி மிதுனம் கன்னி ராசியைச் சேர்ந்து இருபதாம் தேதியில் பிறந்த நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க.
ஹலோ, நாளைக்கு கூப்பிடுங்க. இன்னைக்கு மீட்டிங் போயிட்டு நாளைக்கு கூப்பிடுங்க.
பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கலகலப்பு, அந்த காமெடி அப்படிங்கிறது உங்கள் கூடயே பிறந்தது.
காலையில் கூப்பிட்டு வாங்க. காலையில் டைம் கூப்பிட்டு வாங்க. ஒரு ஒன்பது மணிக்கு கூப்பிட்டு வாங்க.
நீங்கள் இருக்கிற இடம் மட்டும் இல்லாமல், அதாவது நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் பேர் வந்து ஈஸியாக பரவிடும். உங்கள் பேர் உதாரணத்துக்கு வந்து சுரேஷ்னு வச்சுக்கங்களேன். அட சுரேஷ் இருந்தான்னு வச்சுக்கேன், இந்நேரம் வந்து கலகலன்னு இருக்கும்டா. தேவி இருந்தான்னு வச்சுக்கேன், இந்நேரம் இந்த இடம் கலகலன்னு இருக்குண்டி அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. உங்கள் பேர் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆனவங்களும் இருப்பீங்க.
உன் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவங்க நீங்கள். எப்படிங்க திடீர் அதிர்ஷ்டம்? நினச்சே பார்க்க முடியாத நேரத்தில் திடீர்னு ஒரு லக்கு கிடைக்கும். ஆனால் அந்த லக்கை வந்து நிலச்சி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா தேவையில்லாத தண்ட செலவு அப்படிங்கிறது வந்துடும். திடீர், அதாவது பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் வீட்டில் சேர்த்து வைக்கிறது, பேங்க் பேலன்ஸில் நிற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ஆனால் இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்த நீங்கள் உங்களை தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி அமைப்பில் தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுக்கணும். நீங்கள் எவ் என்ன வேலை செஞ்சாலும் சரிங்க, எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேர்த்து வைக்க பழகிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து பின்னாடி லைஃப் நல்லாயிருக்கும். இந்த மிதுன கன்னிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணை நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒன்று நீங்கள் விட்டு கொடுத்து போயிடணும், இல்லை அவங்க விட்டு கொடுத்து போயிடணும். கல்யாணம் பண்ணும்போதே பாருங்கள், இந்த மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் திருமண வாழ்க்கைங்கிறது பெரிய விஷயம். இங்கே பெண்கள் தான் கை ஓங்கி இருக்கும், சரிங்களா? எப்படிங்க, இவங்களுக்கு வந்து பெண்கள் தான் கை ஓங்கி இருக்கும். தேவையில்லாத கூட்டம் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய பேர் பேசுவாங்க, போவாங்க, வருவாங்க. உங்களை சுற்றி ஒரு கும்பல் இருக்கும்போதே பார்க்குறவங்க கண்ணோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தப்பாக பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஓ என்ன பாரு பின்னாடி நிறைய பேர் சுற்றிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத பழி சொல்லுவங்க மேலே விழுகும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் மேலும் எப்படி உங்களுக்கு நன்மை பண்ணுது, கெடுதல் பண்ணுது அப்படின்னு பார்த்தா ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் கெடுதல் தான் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதில் பிரிவினை அப்படிங்கிறது பாருங்கள், புருஷன் பொண்டாட்டிகளுக்குள்ள ஆண்கள் இந்த அமைப்பில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாலும் சரி, பெண்கள் இந்த அமைப்பில் பிறந்திருக்கீங்க அப்படின்னாலும் சரி, பெண்கள் தான் கை ஓங்கி இருக்கும். ஆண்கள் பிறந்திருந்தால் விட்டு கொடுத்து போயிருங்க, பொண்டாட்டி தான் விடு, அவள் என்ன சொல்கிறதோ இருக்கட்டும் அப்படின்னா தான் லைஃப்பை நல்லபடியாக ஓட்ட முடியும். நம்ம என்ன விட்டு கொடுத்து போகிறது, அவள் தான் நம்ம பேச்சு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா மன வாழ்க்கை சிறப்பு தராது, சரிங்களா? இதுக்கு உங்களுக்கு தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா பரவாயில்ல, தசாபுத்தி சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மன வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஏன்னா இந்த அமைப்பில் பிறந்தவங்க ஏகப்பட்ட பேர் டிவோர்ஸ் வாங்கி அடுத்த கல்யாணத்துக்கு அடுத்த கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பாங்க.
அடுத்தடுத்து கல்யாணம் ஒரு திருமணத்தோடு நிற்காது.
அதை அடுத்தடுத்து கல்யாணம், ஒரு கல்யாணத்தோடு நிற்காதுங்க, அடுத்தடுத்து கல்யாணத்துக்கு போயிட்டே இருக்கும். எத்தனை கல்யாணம் பண்ணாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். அதனால் முதல் அதாங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பாருங்கள் ஐயனாலேயே இது வந்து நிறைய கிளைண்ட்டு இந்த இந்த அமைப்பில் பிறந்தவங்க.
ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி.
அதுக்காக தான் ரொம்ப இது கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா? இவங்களுக்கு எந்த மாதிரி எண்கள் பயன்படுத்தினா நல்லது, எந்த மாதிரி எண்கள் பயன்படுத்தினா கெட்டது அப்படிங்கிறத இப்போ ஐயா சொல்லுவார், கேட்கலாங்க.
முதல்ல வந்து பயன்படுத்தக்கூடாத எண்கள். ஏன்னா ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் இவங்களுக்கு டஃப்பாக இருக்குது. மிதுனத்துக்கும் கன்னிக்கும் வந்து இந்த இருபதாம் தேதி பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது.
ஆமாம் சார்.
இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதி ஆயிடணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அமைதியாகிட்டால் சிறப்பு. இல்லை என்றால் கண்டிப்பாக மன வாழ்க்கையில் ஒரு முறிவு ஏற்படும், அல்லது பேச்சுவார்த்தை முறிக்கப்படும். இல்லையா அக்கம் பக்கம்னால உங்கள் சண்டை சச்சரவு அதிகமாகும். இவங்க பயன்படுத்தக்கூடாத எண்கள் வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, ஐம்பத்தி ஏழு. பயன்படுத்தக்கூடாத எண்கள் வந்து இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, ஐம்பத்தி ஏழு. பயன்படுத்தக்கூடிய எண்கள் முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு. குறிப்பாக நாற்பத்தி ரெண்டாம் எண்ணை இவர்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும். முப்பத்தி ரெண்டையும் பயன்படுத்தினால் மிக சிறப்பு. இந்த ரெண்டு எண்ணையும் வந்து அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா மிக சிறப்பை தரும். ஏன்னா இவங்க வாழ்க்கையில் பெண்கள் கை தான் ஓங்கி இருக்கும். மிதுனம் டு கன்னி இருபதாம் தேதி பிறந்தவங்களுக்கு பெண்கள் கை ஓங்கி இருக்கும். நாம் அமைதியாக இருக்க வேண்டும். சரிங்களா? இல்லை என்றால் கண்டிப்பாக மனமுறிவு அப்படிங்கிறது தான் காரணம் இதுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக வந்து கடக ராசியில் இருபதாம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க பார்த்துடலாம்.
ஆ வணக்கங்க. இப்போது இருபதாம் தேதி கடக ராசியில் நம்ம பிறந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் பார்ப்போங்க. இந்த வருஷம் இவங்களுக்கு ஒரு நார்மலான விஷயந்தான் நடக்கும். இப்போ நம்ம ஏதாவது வண்டி வாகனமெல்லாம் நமக்கு வாடகைக்கு விட்டு பிழைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல விஷயமா நடக்கும். புதுசாக வண்டி போடலினாலும் நம்மளுக்கு இந்த வண்டி வாகனம் வாடகைக்கு விட்டு நமக்கு வந்து பண்ணுறவங்க, குடோன் வாடகைக்கு விட்றவங்க, இது மாதிரிலாம் நல்ல விஷயமாகவும் நடந்துகிட்ருக்கும். அதோட ஏதோ ஒரு நம்ம அசையா சொத்துக்களை வீடு கட்டுறதோ இல்லை நம்மளுக்கு செலவுகள் அதிகமாக, சுப செலவுகள் அதிகமாக பண்ணோம்னா இவங்க தப்பிக்கலாம். புதுசாக நம்ம எதையும் செய்யாமல் பழசை நம்ம வந்து விரிவுபடுத்திக்கலாம். அது மாதிரி பண்ணால் தான் பண்ண முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கண்டகச்சனிங்கிற வார்த்தை நம்ம இருந்தாலும் புதுசாக நம்ம தொழில் செய்யாமல் இருபதாம் தேதிக்காரங்களுக்கு நம்மளுக்கு அந்த குடுப்பினை என்னென்ன வாடகை தொழில் அல்லது பழசை ஆல்ட்ரு பண்ணுறது இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் இன்னும் நல்லா நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான எண்கள் வந்து நம்ம அண்ணன் சொல்லுவாருங்க. நன்றிங்க.
அதாவதுங்க இவங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் எவை என்றால் கடகராசிக்காரங்க இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு. இந்த எண்கள் இவங்களை பயன்படுத்தினால் மிக சிறப்பு தரும். எதுங்க? இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் வாழ்க்கை சிறப்பை தரும். பயன்படுத்தக்கூடாத எண்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு. இந்த எண்கள் பயன்படுத்தக்கூடாது. யார் பயன்படுத்தக்கூடாது? மேஷ சிம்ம ராசியில் இருபதாம் தேதி பிறந்தவங்க. சரிங்களா? பயன்படுத்தாமல் இருந்தால் சிறப்பு. சரிங்களா? அடுத்தபடியாக வந்து கண் சாரி தனுசு மற்றும் சிம்மம். சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசி பலன்களுக்கு
இருபதாம் தேதி பிறந்து சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லாவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இருக்குது. ஆரம்ப சிறப்பு முடிவு ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அது நீங்கள் திருத்திக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை செம்மைப்படுத்துறதுல தான் இருக்குது. இது என்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்குன்னு நீங்கள் புரிஞ்சிட்டிங்கனாவே நீங்கள் அதை தேர்வு பண்ணிக்கலாம். அது எதுலெல்லாம் வெற்றியை கொடுக்கும், எதெல்லாம் தோல்வியை கொடுக்குங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு செவ்வாய் தசா, செவ்வாவுடைய தசை, சூரிய தசை இதெல்லாம் நடக்கும்போது, குரு தசை இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை வீடை கட்டிக்கலாம். சரிங்களா? சிறப்பாகவே அமையும், நல்லபடியாகவே அமையும். சரிங்களா? அதான் மாதிரி அதே மாதிரி அப்பாவுடைய உறவு நல்லாயிருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அப்பா வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர ஏற்றமிகு காலம் இது. இது பயன்படுத்திக்கிங்க, உறவுகளை பேணுங்க. உங்கள் ரெண்டு அண்ணந்தம்பி மூணு பேர் இருந்தாலும் அப்பா சொத்து உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இருபதாம் தேதி பிறந்தவங்களுக்கு அந்த திடீர் யோகத்தை கொடுக்குற விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி அரசு வழி லாபங்களும் இருக்கத்தான் செய்யும், கவலைப்பட தேவையில்லை. அரசு வகையில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் இருக்குது. சந்திரமங்கல யோகம் செயல்படுது இந்த வருடம். உங்களுக்கு சந்திரமங்கல யோகம் செயல்படுது. அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கவங்களுடைய யோகமே உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கவங்களுடைய இது அந்த இருக்குது. அதனால் உங்களுக்கு இது சிறப்பாக இருக்கும். அதனால் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நாம் சிம்ம ராசியில் இருபதாம் தேதி பிறந்தவங்களை பற்றி பார்த்தோம். இதுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய எண்களையும் உபயோகப்படுத்தக்கூடாத எண்களையும் இப்போ ஐயா சொல்லுவாருங்க, அதை நாம் தெரிஞ்சுக்கலாம்.
சிம்ம ராசியில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் பிறந்தவங்க இருபதாம் தேதி பிறந்தவங்க பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு உபயோகப்படுத்தலாம். என்னென்ன பண்ணலாங்க? பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எண்களை சிம்ம ராசியில் பிறந்தவங்க பயன்படுத்தலாம். பயன்படுத்தக்கூடாத எண்கள் இருபத்தொன்று இருபத்தி மூணு முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு. இந்த எண்களை பயன்படுத்தக்கூடாது. இந்த எண்களை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அடுத்தபடியாக வந்து தனுசு மற்றும் மீன ராசிக்கு உண்டானதை திரு நாடிசோன் அவர்கள் பேசியிருக்கிறார்.
தனுசு
இந்த நிகழ்வோட சிம்மராசி பேசி முடிச்சோன்னே இந்த நிகழ்ச்சி இன்னையோட முடியுதுங்க.
அடுத்து இவர் பேசுவார்.
ஏன்னா இனிமேல் நாம் மீண்டும் வந்து இரவு வரை வைத்திருக்க முடியாது. மீண்டும் வந்து வர புதன்கிழமை இதோட தொடர்ச்சி நடைபெறும். சரிங்களா? ஆதரவு கொடுங்க. மீண்டும் அதை பாருங்கள். இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தொன்று வரைக்கும் பேசிட்டு அதுக்கப்புறம் மாலையில் மதியத்துக்கு மேலே எங்கள் டைம் எவ்வளோ நேரம் இருக்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு உண்டான கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் நீங்கள் கேள்வி கேட்க கேட்க நாங்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். சரிங்களா? தேதியில் பிறந்தவங்களுக்குலாம் என்னென்ன பலன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லித்தரோம், சொல்கிறோம். இந்த எண்களை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்லித்தரோம். சரிங்களா? சரி, நன்றி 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 நன்றிங்க. அடுத்தபடியாக செல்ல இது நாடேஸ்வரனால் பேச இருக்காங்க. இப்போ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தனுசு மீனம் ராசியில் இருபதாம் தேதி பிறந்த நேயர்களுக்கு மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நீங்கள் இது வந்து ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு வச்சுருக்கோம்.
ஒவ்வொரு நாளும் புது புது விஷயத்தை கற்றுக்கிறதுல ஆர்வமாக இருக்கிறது எந்த ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனுசு மீன ராசிகள் தான்.
ராஜநிலை அதிர்ஷ்ட அளவு வச்சுருக்கோம். நீங்கள் தான் முதல் கூப்பிடுங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நிறைஞ்சிருக்கு.
என்ன சொல்லுவோம்? சொல்லுங்கள் சொல்லுங்க.
எப்படிங்க திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நிறைஞ்ச நிறைஞ்சவர் தான்.
என்ன மறக்க முடியாது.
அது பாருங்களேன், இருபதாம் தேதின்னு சொன்னாலே திடீர் அதிர்ஷ்டம்தான். அதில் இந்த மீனம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கும்போது வயசு கூட கூட அந்த வித்தியாசமான ஒரு புது புது அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைச்சிட்டே இருக்கும். அது நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். சரிங்களா? நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் செலவையும் அது இழுத்து விடும். உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம்னா, ஒரு லாட்ரி டிக்கெட்டு யதார்த்தமாக வாங்கிடுவீங்க, அதில் விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு திடீர் ஒரு வருமானம் வந்துடுச்சு. நீங்கள் ஒருத்தர்கிட்ட தான் சொல்லியிருப்பீங்க, உங்களை சுற்றி அது வந்து பரவிடும். ஏய் விழுந்துச்சா விழுந்துருச்சா, எங்களுக்கு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. கூட பிறந்தவங்களும் வந்துட்டு எனக்கு அண்ணா எனக்கு இது வாங்கி கொடு, அக்கா வந்துடுவாங்க, தம்பி இது வாங்கி கொடு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் யாராவது ஒருத்தவங்க வந்து வந்து உங்கள்கிட்ட செலவு வச்சுட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா சம்பாதிச்ச காசை வெளியே காட்டவே கூடாது.
இது எதை பற்றி மீனம் தானே?
ஆமாம் சார், தனுசு மீனம் சார். நீங்கள் சம்பாதிச்ச பணம் இவ்வளோ தான் உங்கள் சம்பாத்தியம், இவ்வளோ இருக்குது, வரவு இவ்வளோ, செலவு இவ்வளோ, இவ்வளோ மிச்சமாகுது அப்படிங்கிறத நீங்கள் வெளியே காட்டாமல் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சேவிங்ஸ் இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள் ஓப்பனாக இவ்வளோ வருமானம் இருக்குது, இவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ மிச்சமாகுது அப்படிங்கிறத சொல்லிட்டிங்கன்னா உங்கள்கிட்ட கேட்க தான் செய்வாங்க. உங்கள்கிட்ட உதவி பணம்னு சொல்லி கேட்டால் உங்களால் உதவி செய்யாமல் இருக்க முடியாது. ஒருத்தவங்க யாராவது ஹெல்ப்புன்னு சொல்லி கேட்டுட்டா உதவி பண்ணுறதுல ரெண்டு ராசி சிறப்பான ராசி, ஒன்று கடக ராசி, இன்னொன்று தனுசு ராசி. சரிங்களா? அதுக்கப்புறம் மீன ராசி. இந்த ஒரு அமைப்பு, அதாவது உதவின்னு கேட்டாங்க, ஹெல்ப் பண்ண முடியல ஹெல்ப் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அது மனசு போட்டு ரொம்ப ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் அதை சொல்கிறதுங்க. இதில் வந்து அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுல அதிகமாக கேர் எடுத்துக்கிறதுல தனுசும் மீனமும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ஆனால் பிரயோஜனம் இருக்காது. யார் உங்ககிட்ட வாங்கினாலும் ஒரு நன்றி கடன், நன்றி விசுவாசம் அப்படிங்கிறது இருக்காது. திடீர்னு ஒரு காலகட்டத்தில் நீ என்ன கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டா இருக்க, நீ எப்போ கேட்டு கொடுத்த அப்படின்னு உங்களே திருப்பி கேட்கறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு கூட வந்துடும். சொந்தக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பகைச்சிக்காமல் இருக்கிறதும் நல்லது. இப்போ உங்களுக்கு கோச்சாரத்தில் சனி பகவானோட பாதிப்பு தனுசுக்கு கிடையாது, ஆனால் மீனத்துக்கு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புது வருஷம் பிறந்திருக்கு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பண்ணுது, தீமை பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரிய அளவில் தீமை இல்லை. ஆனாலும் கையில் காசு தங்கணும், உங்களோட எண்ணங்களை செயல்படுத்தணும், அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும், வீடு வாங்கணும், நகை வாங்கணும், அடுத்து ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் காசு மிச்சப்படுத்தினா தான் உண்டு. அப்படி மிச்சப்படுத்துறதுக்கான வழிகள் என்ன, அதுக்கான எண்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஐயா சொல்லுவார். ஐயாட்ட கேட்கலாம். சரி,
அதாவதுங்க என்ன, அதாவது தனுசு மற்றும் மீனத்துக்கு உண்டான எண்கள் எவை, தீய எண்கள் எவை, நல்ல எண்கள் எவை என்பதை சற்று பார்ப்போம். சரிங்களா? முதல்ல கெட்ட எண்ணை பற்றி பேசுவோம். ஏன்னா இதில் கொஞ்சம் கிரக எச்சரிக்கைகள் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் கெட்ட எண்களை பற்றி பற்றி பேசிடுவோம். இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு, முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு இந்த எண்கள் இவர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த எண்கள் இவர்கள் தவிர்க்க வேண்டும். நல்ல எண்கள் வந்து இருபத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ரெண்டு இந்த எண்கள் இவர்கள் பயன்படுத்த வேண்டும். இருபத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பது, தொண்ணூற்றி ரெண்டு எண்களை இவர்கள் பயன்படுத்தினால் மிக சிறப்பை பெறுவார்கள். சரிங்களா? அடுத்தபடியாக திரு சின்னதுரை அவர்கள் மகரம் மற்றும் கும்பத்துக்கு உண்டான பலன்களை பற்றி பேச இருக்கிறார்கள்.
மகரம்.
வணக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி மகர ராசிக்காரங்களும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்தோட நம்ம பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இருபதாம் தேதி நம்ம பிறந்திருக்காங்க அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரு மோசமான காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லி தானே சொல்லணும். ஏன்னா கோச்சார பிரகாரமும் சரி, இல்லை கிரக சூழ்நிலைகளும் சரி, இல்லை நல்ல தசாபுத்தி நடந்தாலுமே நம்மளுக்கு நல்ல வாய்ப்புகள் நம்மளுக்கு குறைவு தான். அப்போ கெட்ட தச கெட்ட தசாபுத்தி நடந்ததுன்னா அப்போ அது ரொம்ப போட்டு எடுத்துரும். அதனால் வந்து இந்த குடுக்கல் வாங்கல், இல்லை இந்த யார்கிட்டையும் நம்பி எந்த வேலையும் செய்கிறது, இதெல்லாம் நம்ம செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. உங்களோட மனைவியாக இருந்தாலுமே இந்த சமயத்தில் மட்டும் ஒரு நம்பாமல் இருக்கிறது ஒரு சிறப்பு. நீங்கள் என்ன பிளான் பண்ணினீங்கன்னா அது வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் குறைவு. நீங்கள் பிளான் போட்டு ஒருத்தருக்கு கொடுத்துட்டு பண்ணிங்கன்னா அந்த பிளான் வந்து அவங்க செயல்படுத்திட்டு போயிடுவாங்க, உங்களால் நீங்கள் ஏமாந்து தான் நிற்கணும். இது மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சிரும். அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து இந்த கண் பாதிப்பு இல்லை நம்மளுக்கு இது மாதிரி ஏதாவது கண் ஆப்ரேஷன் பண்ணுறது இது மாதிரிலாம் இருந்தனாலும் இந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கிறது ஒரு சிறப்பு. அது மாதிரியெல்லாம் நிறைய ஏமாற்றங்களை நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கணவன் மனைவி உறவும் நம்மளுக்கு அது மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த சமயத்தில் கொஞ்சம் நம்ம வந்து உஷாராக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. அது நல்ல தசாபுத்தி நடந்தாலுமே நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு தான். அதனால் கொஞ்சம் குடுக்கல் வாங்கலும் சரி, யாரையும் நம்பி கையெழுத்து போடுறதோ மற்ற விஷயங்கள் செய்கிறதோ எதையும் செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. இதற்குண்டான சாதக பாதக எண்கள் வந்து நம்மளுக்கு அண்ணா சொல்லுவாருங்க. மிக்க நன்றி, மிக்க நன்றிங்க.
சாதகமான எண்கள், அதாவது மகரம் மற்றும் கும்பத்துக்கு உண்டான சாதகமான எண்கள் முப்பத்தி ரெண்டு அதிகம் பயன்படுத்துங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய இழந்திருப்பீங்க, இழக்க ஆரம்பிப்பீங்க. அதை மீட்டு கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து முப்பத்தி ரெண்டு. அந்த முப்பத்தி ரெண்டை பயன்படுத்த ஆரம்பிங்க. அடுத்தபடியாக வந்து எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு இந்த எண்களை வந்து அதிகம் பயன்படுத்துங்க. முப்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஏழு. பயன்படுத்தக்கூடாத எண்கள் இருபத்தெட்டு, நாற்பத்தெட்டு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு. இந்த எண்களை பயன்படுத்தக்கூடாது. இருபத்தெட்டு, நாற்பத்தெட்டு, எழுபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு இந்த எண்களை பயன்படுத்தாமல் இருந்தால் மிகவும் சிறப்பை தரும். சரிங்களா? இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றதுங்க. மீண்டும் வருகின்ற புதன்கிழமை அன்று மறுபடியும் நேரலையில் சந்திப்போம். சரிங்களா? மீண்டும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். புதன்கிழமை மதியத்துக்கு மேல் கண்டிப்பாக கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும். உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். சரிங்களா? என்ன அப்படின்னா நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அந்த பின்னாடி வச்சுக்கலாம். உங்கள் date of birth, birth of place, sir date of இது date of month, date of year. சரிங்களா? பிறந்த தேதி, மாதம், வருஷம், கூட்டி எண் அதையும் கூட்டி வச்சுக்கிங்க. கேள்வி கேட்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு உண்டான பலன்கள் வந்து நாங்கள்
சொல்லலாம் சார்.
பலன் சொல்ல இருக்கோம். சரிங்களா? இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் இப்போ தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இனிமேல் எப்படி இருக்கும் அது ஒரு பலன் இருக்குது. அது எப்படி இருக்கும் உங்கள் கேள்விக்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக அந்த நிகழ்வில் சொல்ல காத்திருக்கிறோம். சரிங்களா? மீண்டும் வருகின்ற புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை அஞ்சு மணி வரை நிகழ்ச்சி நடைபெறும். மதியத்துக்கு மேல் கேள்வி பதில் நிகழ்ச்சி காலை பத்து மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை, இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்று வரை உண்டான பலன்களை பற்றிய பேச இருக்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு எங்களை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு முத்துப்பாண்டி ஐயா அவர்கள் ONLINE ASTRO TV அவர்களுக்கும் நன்றி. திரு கதிரவன் கதிரேசன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி நடத்தி கொடுத்ததற்கு. பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும்
மீண்டும் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு.
புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி தெரிவித்துக் கொண்டு வர புதன்கிழமை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க.
இங்கே பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க. அப்படியே இருங்க.